வணக்கம், my name is Yashmi. I'm from Maldives.
So do you know any Tamil art form?
Appose அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
I do sing some uh, film songs.
என்ன பாட்டு பிடிக்கும்?
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா?
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
ஆஹா, என்ன இது தேனிசை தென்றல்? நடுமறைக்குள்ள ரேடியோ ஸ்டேஷன் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
ராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நீங்க யாரோட உறவினர்?
ராதிகா.
ராதிகா Is your சித்தப்பா.
Is my chitappa.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இது ஐந்து தலைமுறை முன்னாடி போன உறவு சார். நம்
எது என்னையா சொல்ற?
ஆவ பெருசு.
பதினெட்டாம் நூற்றாண்டுல எங்க தாத்தாவோட சித்தப்பா வந்து கரும்பு தோட்டத்துல வேலை பார்க்கறதுக்காக கோச்சுக்கிட்டு போனவர்.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஆயிருச்சு?
உங்களை இப்பதான் முத முறையா பாத்திருக்கீங்க.
முதல் முறையா பாக்குறோம்.
அப்ப கோச்சிட்டு போன ஃபேமிலியை இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
இப்பதான் வர்றாங்க.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா. நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
என் தங்கச்சி பொண்ணு ரேவதி.
ஓ மேம. ஓ நீங்க ஆனா முதல்ல இருந்து தொடர்புல தான் இருக்கீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
பிறந்தது பர்மா. அறுபத்தி மூணுல இங்க வந்துட்டோம் நாங்க.
அறுபத்தி மூணுல வந்துட்டீங்க.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொல்ற.
அவங்க குடும்பம் அப்படியே தங்கிட்டாங்க அங்க பர்மால.
ஓகே, தங்கச்சி குடும்பம் அங்கேயே இருந்துட்டாங்க, நீங்க வந்துட்டீங்க.
வந்துட்டாங்க.
சொல்றத கேட்டுட்டு பின்னாலே வரப்பாரு.
வர முடியாது போடா.
மாமா எத்தனை வருஷம் இப்பதான் பாக்குறீங்களா? ரொம்ப வருஷம் கழிச்சு.
இப்பதான் பாக்குறேன் நான்.
எவ்வளவு வருஷம் கழிச்சு?
வருஷம் கணக்கு எனக்கு தெரியல.
சாரி, எனக்கு தெரியாது.
எங்க உறவுக்காரங்க சொந்தக்காரங்க எப்படியோ நம்ம எப்படி நம்மளுக்கு தெரியணும்.
புரிஞ்சதா?
கலாச்சாரங்க எல்லாமே இருக்கு, சொந்தக்காரங்க குறைவு.
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க?
கோலம் இருக்கு, கோயில் இருக்கு, ஆனா நம்ம சொந்தக்காரங்க இல்ல.
எல்லாமே. நம்ம சொந்தக்காரங்க ஏன் குறைவா இருக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சகல, சத்தியமா நம்பவே மாட்டீங்க.
எப்படியாச்சும் நான் இத தேறணும் அப்படின்னு எனக்கு கட்டாயம் இருந்துச்சு.
நெருப்பு மாதிரி வேலை செய்யணும் குமாரு. தியாகம் தான் உன்னை உயர்த்தும்.
சோஷியல் மீடியாலும் சரி நான் தேறினேன், என்னால தேற முடியல. அந்த மூணு நாள் ஃபுல்லா சாப்பிடாம நான் அதெல்லாம் தேடி இருக்கேன்.
இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற.
ஃபர்ஸ்ட் நேர்ல அவரை பார்த்தப்ப எப்படி இருந்தது?
நான் அழுதுட்டேன், என்னால முடியல, கெட்டி பிடிச்சிட்டே அழுதுட்டோம்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
கெட்டி பிடிச்சிட்டே அழுதுட்டோம்.
ஏன் அழுக வந்துருச்சு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்க, ஏன் நம்மளால தேற முடியல அப்படின்னு.
இருக்கிறது குடிசையா இருந்தாலும் உன் மனசு தாஜ்மஹால்.
அத்தெல்லாம் இருக்கல்ல, அழுவக்கூடாது இல்ல, பார்த்துட்டெல்லாம் இனிமே வருதான் வா.
என்ன நான் நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டு.
எனக்கு என்னமோ உனக்கு இங்கதான் மாப்பிள்ள, ஏன்னா அத்தை இருக்கேங்கிறாங்க.
டேய் டேய் வாயில வசம் போச்சு தேக்க, ஏன் அப்படி பண்ணிட்டே இருக்கீங்க?
பர்மால இருந்து மியான்மர்ல இருந்து வந்து இங்க வந்து மாமா பார்த்துட்டு அத்தையை பார்த்துட்டு அழுது.
அதான் ஒரே ரத்தங்கிறது. குத்துனா அதே ரத்தம் வெளியில வந்துறியா?
பையன் ஒண்ணுதான் கல்யாணம் பண்ணிட்டேன், இங்கே மாப்பிள்ளை பார்த்து உனக்கு கல்யாணம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
முதல் முறையாக இப்பதான் இங்க வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டை முதல் முறை பார்த்த உடனே எப்படி இருந்துச்சு?
பெயர் பலகைகள் சைன் போர்ட்ஸ் இருக்குமே, எங்கேயுமே தமிழ். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து தமிழ் இருக்காது, மலாய் மொழி இங்கிலீஷ் தான் இருக்கும்.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு உனக்கு எங்க தெரிய போகுது?
தமிழ்நாட்டில் தான் தமிழ்நாட்டு முழுக்க எல்லாமே சாலையோரத்துலையும் சரி கடைகளிலும் சரி எல்லா இடத்துலையுமே தமிழ் மொழி இருந்துச்சு.
அப்படியா?
ஓ, அதுவே உங்களுக்கு தெரியாதா?
அது பார்க்குறப்பே வந்து ஒரு புத்துணர்ச்சி இருந்தது, ஆமா.
கண்ணுக்கு நிறைவா இருந்தது. பாருங்க, தமிழ்ல போர்டு வைங்க, ஏன்னா வெளியில இருந்து வர்ற பிள்ளைங்க அதை தான் நிறைவா பாக்குறாங்க.
எனக்கு வந்து ஏர்போர்ட்ல இருந்து ஹோட்டலுக்கு போகும்போது பஸ்க்குள்ள நான் ஆட்டோவை பார்த்தேன்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
ஆட்டோவை பார்த்தபோது ஏய் ஆட்டோ அப்படி ஒரு எக்ஸைட்டட் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
மூவில தான் அந்த ஆட்டோவை நாங்க பார்ப்போம். ஆட்டோவை நேரில் பார்க்கும்போது even auto make me so excited.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
எல்லா இடத்தையும் பார்க்க பச்சை பசேல்னு இருந்தது. கனடாலையும் மரங்கள் இருக்குது.
வாய பொழந்த மணி அங்கேயே பாத்துக்கிட்டா அழகுடா. அழகுதான் யார் இல்லனா?
ஆனா பனை மரங்கள் தென்னை மரங்கள் எல்லாம் பார்க்க எங்களுக்கும் வியப்பா இருந்தது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமாலா, நம்ம போலாம் வாடி.
எங்க வம்சத்துல நான் தான் ஃபர்ஸ்டா இந்தியாவுக்கு வந்தது.
முத ஆளே.
எங்க தாத்தா எங்க அப்பாலாம் யாரும் வரல, நான் தான் ஃபர்ஸ்டா.
ஐயா, அதுக்கு என்ன என்னப்பா பண்ண சொல்ற?
இங்க இறங்கும் போதே ஒரு எனர்ஜி. தமிழ் என்று சொல்லுதா, தமிழ் தலை நிமிர்ந்து நில்லுடா.
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
தமிழ்நாட்டுல நீங்க வந்து பார்த்து இப்ப கொஞ்ச நாள் இங்க இருந்திருக்கீங்க இல்லையா? எதெல்லாம் உங்களுக்கு புரியல?
முதலாளி வேண்டாம். சும்மா இருப்பா. வேண்டாம் முதலாளி. சரி சொல்லுமா.
நாங்க அங்கேயா இருந்தா ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்றதுனாலே கண்டிப்பா ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
இங்க ஹைவேல டிராவல் பண்றவங்களே ஹெல்மெட் போட்டதுல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் அப்படி எல்லாம் கேள்விப்படுறோம்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி.
அது இல்லாம இந்த எல்லோ லைன்ஸ் கிராசிங் இருக்குல்ல, எல்லோ லைன்ஸ் கிராசிங்கை விட அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே கிராஸ் பண்ணிடுறாங்க.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா? ஓடடே.
எதை பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது?
புடவை கட்டி இருக்குது சார்.
புடவை கட்டி இருக்குது.
ரொம்பவே சந்தோஷம்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
எல்லா இடத்துல எல்லாருமே சாரி கட்டி இருக்கிறாங்க. அது பார்க்க பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
ட்ரெஸ் எங்க?
திருவள்ளுவர் சிலை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் சார், அற்புதமாக இருக்கு.
இருக்கும்டா, அடுத்தவங்க காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
கலைஞர் பீரியட்ல கட்டினது.
மர்க்கா சொல்லு.
கலைஞர் பீரியட்ல கட்டினது.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
கடலுக்கு நடுவுல பெரிய திருவள்ளுவர் சிலை பார்க்கல. ஏதாவது திருக்குறள் தெரியுமா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க இங்கிருந்து என்னத்தை எடுத்துட்டு போக விரும்புறீங்க?
தமிழ் மருத்துவம் வந்து ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்னடா
திருக்குறள் புக்கை வாங்கியிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக திருக்குறள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய ஆசை.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய விஷயம் this is my life.
எல்லாம் விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு.
எல்லாமே சொல்றாரு அண்ணா.
வேற என்ன எடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பொட்டு.
பொட்டு,
அதுக்கப்புறம் அக்சசரிஸ்.
யோ என்னையா இது?
I want to first take my identity, the real identity, who I am.
Okay.
நீ யாரியா? என்ன சார் இவ்வளவு நேரமா ஒண்ணுக்கு ஒண்ணா தாய் உள்ள மாதிரி பழகிட்டு நீ யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம்?
I am the real root of me. So I want to take that back and tell to my parents, even my
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
Other relatives, generations over there, that who we really are, what are we, what can we do for
கோணை சாமான் அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க.
Understanding now, who are you?
I am proud to be Tamil.
Ah.
I am really proud to be.
Sir logic தப்பா இருக்கு.
லாஜிக் பத்தி நீ பேசாதயா. ஆமா என்ன வச்சிருக்க?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.